Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி ஆர்ச் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 16,25,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடை கட்டப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நியாய விலைக் கடையை nagapattinam நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். புதிய ரேஷன் கடை மூலம் 1000 குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள் என ஆட்சியர் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா, துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், பேரூராட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சரி.
மூர்த்தி கண்ணையன்,
சரி சரி, நான் வந்துடல தெரியல.
குணசேகர். அப்படியே அந்த பேர்படியா வாங்கம்மா வரிசலா. மணிமேகலை, பன்னீர்செல்வம், அருளானந்தம், அந்தோணிசாமி, மணிமேகலை பழனிவேல், தனலட்சுமி ஜெயராமன்.
கொடுக்குற பாருங்க, எம்பி கொடுக்குற பாருங்க, எடுங்க.
படத்தை கூட உயிர் எடுப்பார். படம் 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 பாரு, போட்டாவா கேட்பாரு. 10.